படிப்பு யூடியூப் சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டின் விடுதலை போராட்டம் அப்படிங்கிற டாப்பிக்ல இருந்து புக் பேக் கொஸ்டின்ஸ்லாம் பார்க்க போகிறோம். சரிங்களா? இதில் கேட்கப்பட்ட முதல் புக் பேக் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவராக இருந்தது யார் அப்படின்னா பி ரங்கையா அவர்கள். சரிங்களா? பி ரங்கையா அவர்கள் தான் வந்து முதல் தலைவராக இருந்திருப்பாங்க. அடுத்து இந்திய தேசிய காங்கிரசின் மூன்றாவது மாநாடு அமர்வு எங்கு நடைபெற்றது? சென்னையில் இருக்கக்கூடிய ஆயிரம் விளக்குல நடைபெற்றிருக்கும். சரிங்களா? சென்னையில் இருக்கக்கூடிய ஆயிரம் விளக்குல நடைபெற்றிருக்கும். அடுத்து அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயிலில் அடிமையாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியே சிறந்தது என கூறியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அன்னி பெசன்ட் அம்மையார் அவர்கள். சரிங்களா? அன்னி பெசன்ட் அம்மையார் அவர்கள் தான் இதை சொல்லியிருப்பாங்க. அடுத்து கீழ் காண்பவர்களில் சுயராஜவாதி யாரு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கீழ் காண்பவர்கள் சுயராஜ்யவாதி யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எஸ் சத்தியமூர்த்தி அவர்கள். ஓகே. அடுத்து சென்னைக்கு அருகே உள்ள உதயவனத்தில் சத்தியாகிரக முகாமை அமைத்தவர் யார் அப்படின்னா டி பிரகாசம் அவர்கள் தான் அமைச்சிருப்பாங்க. சென்னைக்கு அருகே உள்ள உதயவனத்தில் சத்தியாகிரக முகாமை அமைத்தவர் யார் அப்படின்னா டி பிரகாசம் அவர்கள். சரிங்களா? இந்திய எதிர்ப்பு மாநாடு எங்கே நடைபெற்றது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது எங்கன்னா சேலம்ல நடைபெற்றிருக்கும். ஓகேங்களா? சரி, ஓகே. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக ஃபுல்லா பார்த்துட்டோம். இனி பார்க்க போறது அடுத்து அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக அப்படிங்கிற டாபிக் தான் இருக்கு. இதுல சென்னை உயர்நீதிமன்றத்தின் பணியமர்த்தப்பட்ட முதல் இந்திய நீதிபதி டேஸ் ஆவார் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. முத்துச்சாமி அவர்கள் தான் வந்து முதல் இந்திய தலைமை நீதிபதி, இந்திய நீதிபதியா இருந்திருப்பாங்க முத்துச்சாமி அவர்கள். அடுத்து டேஸ் என்னும் ரகசிய அமைப்பை நீலகண்ட பிரம்மச்சாரி தொடங்கினார். எந்த அமைப்பை தொடங்கியிருப்பாங்க? பாரத மாதா சங்கம் அப்படிங்கிறத தொடங்கியிருப்பாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுல. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுல பாரத மாதா சங்கம் அப்படிங்கிற அமைப்பை தொடங்கியிருப்பாங்க. அடுத்து சென்னையின் முதலாவது காங்கிரஸ் அமைச்சரவை அமைத்தவர் யார் அப்படின்னா ராஜாஜி அவர்கள். ராஜாஜி அவர்கள் தான் அமைச்சிருப்பாங்க. டேஸ் முஸ்லிம் லீக்கை சென்னை கிளையை உருவாக்கினார் யாரு? யாகூப் காசன் அவர்கள் தான் வந்து முஸ்லிம் லீக்கோட சென்னை கிளையை உருவாக்கியிருப்பாரு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஜனவரி இருபத்தி ஆறில் பாஷ்யம் புனித ஜார்ஜ் கோட்டையின் உச்சியில் தேசிய கொடியை ஏற்றினார். யார் ஏற்றிருப்பா? பாஷ்யம் அவர்கள் தான் ஏற்றிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஜனவரி இருபத்தி ஆறுல பாஷ்யம் புனித ஜார்ஜ் கோட்டையின் உச்சியில் தேசிய கொடியை ஏற்றினார். ஓகேங்களா? அடுத்து சரியான கூற்றை தேர்வு செய்யவும் அப்படின்னு இருக்கு. ஓகே, ஃபர்ஸ்ட் சரியான கூற்று என்னன்றதை பார்த்துருவோமா? ஓகே, சென்னை வாசிகள் சங்கம் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ரெண்டு நிறுவப்பட்டது. அப்ப இது ஃபர்ஸ்ட் கூற்று சரி. அடுத்து தமிழில் வெளிவந்த தேசிய பருவ இதழான சுதேசமித்ரன் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்னில் தொடங்கப்பட்டது. இதுவும் சரியான கூற்று. சரிங்களா? குடிமைப்பணி தேர்வு இந்தியாவில் மட்டுமே நடத்த வேண்டும் என சென்னை மகாஜன சபை கோரியது. இல்ல, இந்தியாலையும் லண்டன்லயும் ஒரே நேரத்தில் நடத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அதனால இது தவறான ஒண்ணு. அப்ப ஆன்சர் ஆ ஒன்னு மற்றும் இரண்டு சரியானவை. ஓகேங்களா? அடுத்து ஒத்துழையாமை இயக்கத்தில் பெரியார் பங்கேற்கவில்லை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. செகண்ட் கொஸ்டின்ல ஒத்துழையாமை இயக்கத்துல பெரியார் பங்கேற்கவில்லை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பெரியார் பங்கேற்றிருப்பார். ஃபர்ஸ்ட் ஒன் தவறு. ரெண்டாவது ஒன், முஸ்லீம் லீகை சேர்ந்த யாக்கூப் காசனுடன் ராஜாஜி நெருக்கமா நெருக்கமாக பணியாற்றினார். எஸ், ரெண்டாவது ஒன்று சரி. ராஜாஜியோட நெருக்கமாக இருந்தது யார் அப்படின்னா யாக்கூப் காசன் அவர்கள். ஓகே, அடுத்து ஒத்துழையாமை இயக்கத்தில் தொழிலாளர்கள் கலந்து கொள்ளவில்லை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தொழிலாளர்கள் கலந்து கொள்ளுவாங்க. அடுத்து தமிழ்நாட்டில் கள்ளுக்கடைகளுக்கு முன்பாக மறியல்கள் நடைபெறவில்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. முன்பாக மறியல் செய்யப்படவில்லை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மறியல் நடந்திருக்கும். அப்ப இதுவும் தவறு. அப்ப ஆன்சர் என்ன அப்படின்னா இ ரெண்டு மட்டும்தான் ஆன்சர். சரிங்களா? முஸ்லீம் லீகை சேர்ந்த யாக்கூப் காசனுடன் ராஜாஜி நெருக்கமாக நெருக்கமாக பணியாற்றினார் அப்படிங்கிறதா சரியான ஒண்ணு. ஓகேங்களா? அடுத்து பார்க்க போறது என்ன அப்படின்னா பொறுத்த கொடுத்துருக்காங்க. பொறுத்தக்க பார்க்க போறோம். சென்னை வாசிகள் சங்கம் என்ன கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்னா சித்திரவதை ஆணையம். சென்னை வாசிகள் சங்கத்தால தான் வந்து சித்திரவதை ஆணையம் அப்படிங்கிற ஒன்று கொண்டு வரப்பட்டிருக்கும். அடுத்து ஈவேரா ஈவேரா பெரியார் அவர்கள் வைக்கம் வீரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுவார். எங்க அழைக்கப்படுவார் அப்படின்னா கேரளாவில் இருக்கக்கூடிய வைக்கம் அப்படிங்கிற இடத்துல கோயில் நுழைவு போராட்டம் நடைபெற்றிருக்கும். அதுல பெரியார் அவர்கள் கலந்து கொண்டு அதில் வெற்றி காண வச்சிருப்பாரு. அதனால வந்து இவருக்கு வைக்கம் வீரர் அப்படின்ற பட்டம் கொடுத்திருப்பாங்க. சரிங்களா? ஓகே, அடுத்து எஸ் என் சோமயராஜுலு சோமயாஜுலு அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இவர் எது எந்த இதுல இருந்திருப்பாரு? நீலன் சிலை அகற்றுதல், நீலன் சிலை அகற்றுதல் போராட்டத்துல இருந்திருப்பாரு. ஓகேங்களா? அடுத்து வேதாரண்யம் எதுக்கு வந்து பெயர் பெற்றது? உப்பு சத்தியாகிரகத்துக்கு வந்து பெயர் பெற்றது வேதாரண்யம். தாளமுத்து எந்த போராட்டத்துல இருந்திருப்பாங்க? இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல உயிர் விட்டுருப்பாங்க. சரிங்களா? இறந்தவர்கள் இவர்களாம். சரிங்களா? அப்ப இதுக்கான ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா நாலு அஞ்சு ரெண்டு ஒன்று நாலு அஞ்சு ரெண்டு மூணு ஒன்று. சரிங்களா? நோட் பண்ணிக்கோங்க, முக்கியமான ஒன்று. ஓகேயா? இது நம்ம புக் பேக் கொஸ்டின் பார்க்கறதுக்கான நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லாம் நிறைய புக் பேக் கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி கேட்கப்பட்ட T N P S C, P C, S I, T R B இந்த மாதிரி கேள்விகள் எல்லாத்துலேயும் வந்து புக் பேக் கொஸ்டின் அதிகமாக வந்திருக்கு. ஸோ அதனால புக் பேக் கொஸ்டின் ரொம்ப இம்பார்ட்டன்ட். புக் பேக் கொஸ்டின் பார்த்துட்டு போங்க. ஓகேங்களா? Thank you.